அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா வந்து இங்கே பாருங்க, நீங்கள் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா என் அப்பா கிட்ட நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு சட்டப்படி நான் சொல்லி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலான்றாங்க. நீங்கள் உங்களுடைய லைஃப்பை பாருங்க, நான் என்னுடைய லைஃப்பை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியே விஷயத்த சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கணும்னே ஆமான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் சின்சியராக ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, இல்லை காதலிச்சு. அப்படி இருக்கும்போது எதுக்கு ஃபீல் வேற, ஃபீல் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரிங்களான்றாங்க. அதனால நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு தாராளமாக போயிடலான்றாங்க. என் அப்பா கிட்ட சொல்லி நம்ம ரெண்டு பேரும் பிரியறதுக்கான வேலைகளை நான் பார்க்குறேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ சொன்ன விஷயம் நிலா சொன்ன விஷயத்த கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிலாவுக்கு என் மேலே பாசம் இல்லையா, அவ என் கூட வரமாட்டாளா, வீட்டில் இருக்கவங்களாம் எதிர்பார்ப்போடு இருப்பாங்களே வருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஊருக்காரங்க அப்புறம் என்ன பேசுவாங்க, ஐயோ இந்த பொண்ணு மறுபடியும் போயிடுச்சு அப்படின்ட்டு மறுபடியும் பேசும்போது நம்ம அண்ணனுங்க தம்பிங்கெல்லாம் ஏக்கத்தோடு இருந்து ஏமாந்து போன மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, எப்படி இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்றதுன்ட்டு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவ கவலையோடு இருக்காங்க. நம்மளுக்கு மட்டும் ஏன் ஒண்ணு போனா ஒண்ணு வருதுன்ட்டு சோழன் ஃபீல் பண்றாங்க. இல்ல நம்ம இந்த இடத்த விட்டு போறதா இருந்தா நிலாவோட தான் போகணும், நிலா கூட்டிட்டு தான் போகணும், எந்த காரணத்தை கொண்டும் நான் நிலாவை இங்கே விட்டுட்டு போக மாட்டேன்றாங்க. ஏன்னா கண்டிப்பா கையோட கூட்டிட்டு போகணும் அப்படின்ட்டு ரொம்பவே முடிவோட இருந்துட்டு இருக்காங்க சோழன் இருந்துட்டு. அதுக்கப்புறம் விடிஞ்சு வந்து பார்த்தா நீங்க இங்கே இருக்கீங்க, நான் உங்களை போக தானே சொன்னேன், இல்லைங்க நம்ம நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலான்றாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க, அவங்க இது மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நிலா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.